Welcome to Jeni Crime Cuts. July 21, 2015. கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விதத்துல இயற்கை அழகு நிறைஞ்சி பசுமையா இருக்கும் ஊர் தான் தேனி. அப்படிப்பட்ட அந்த பசுமையான சூழல்ல இயற்கை அழகை ரசிச்சபடி பொம்மராஜபுரம் அப்படிங்கிற மலைப்பகுதியில வாழ்ந்துட்டு வர நல்ல தம்பி முத்தம்மாள் தம்பதிக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. டெய்லி கூலி வேலைக்கு போய் கிடைக்கிற காசை வச்சு இந்த தம்பதிகள் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்பா, அம்மா, 2 பொண்ணுங்க இப்படின்னு இவங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைஞ்சிருந்த இந்த டைம்ல இந்த தம்பதியோட மூத்த பொண்ணு கற்பகவள்ளிக்கு திருமணம் செஞ்சு வைக்க முடிவு பண்றாங்க. இப்படி திருமணமான சில மாசங்கள்லயே அந்த பொண்ணோட வாழ்க்கையில பிரச்சனை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அந்த பொண்ணு 6 மாச கர்ப்பிணியா இருக்கும் போது கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. பிரைவேட் பார்ட்ஸ்ல இருந்து ரத்தம் வர்ற அளவுக்கு அந்த கர்ப்பிணி பொண்ணுக்கு நடந்த கொடூரம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. பொம்மராஜபுரத்தை சேர்ந்த நல்லதம்பி தன்னோட மூத்த பொண்ணுக்கு பல இடத்துல வரன் தேடி இருக்காங்க. இந்த டைம்ல நல்லதம்பியோட சொந்த அக்கா பையன் சுரேஷ்க்கு கற்பகவல்லிய பொண்ணு கேக்குறாங்க. சொந்தத்துக்குள்ள மேரேஜ் பண்ணி கொடுத்தா சொந்தமும் விட்டு போகாது, தன்னோட மகளோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நினைச்சு நல்லதம்பி தன்னோட பொண்ணை சின்னமனூரை சேர்ந்த சுரேஷ், அதாவது தன்னோட சொந்த அக்கா பையன் சுரேஷ்க்கு மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்காங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால நடந்த இந்த திருமண வாழ்க்கையில கற்பகவல்லி, சுரேஷ் இவங்க 2 பேரும் ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட மேரேஜ் லைஃப்ல அடியெடுத்து வச்சிருக்காங்க. எல்லா புதுமண தம்பதியை போல இந்த தம்பதியும் பீச், சினிமா, கோவில்னு பல இடத்துக்கு போய் லைஃபை என்ஜாய் பண்ணிருக்காங்க. சில மாசங்களுக்கு அப்புறம் கற்பகவல்லி கர்ப்பமாகி ஒரு அழகான பெண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் சுரேஷ் பேரூராட்சி தேர்தல்ல நின்னு வெற்றி வாகையை சூடுறதுக்காக பல முயற்சிகளை எடுத்திருக்காங்க. சுரேஷ் என்னைக்கு கட்சிக்குள்ள அடியெடுத்து வச்சாங்களோ அன்னையில இருந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்காரு. போதையில தான் என்ன பண்றோன்னு கூட தெரியாம தன்னோட மனைவிய டெய்லி அடிச்சு டார்ச்சர் பண்ணிருக்கான். நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சு சுரேஷ் பண்ற டார்ச்சரை கற்பகவல்லி டெய்லி சகிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா தன்னோட எல்லையை மீறின சுரேஷ் எலெக்ஷனுக்கு செலவு பண்றதுக்காக தன்னோட ஒய்ஃப் கிட்ட நீ கொண்டு வந்த நகை பத்தல, அதனால நீ போய் உங்க அப்பா கிட்ட 10 சவரன் நகை வாங்கிட்டு வான்னு சொல்லி அடிக்க ஆரம்பிக்கிறான். வலி தாங்க முடியாத அந்த பொண்ணு இனிமேலும் இவன் பண்ற டார்ச்சரை சகிக்க முடியாதுன்னு நினைச்சு இதுவரை தனக்கு நடந்த எல்லா கொடுமையையும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க.
கற்பகவல்லியோட பேரண்ட்ஸும் தன்னோட மகளை சமாதானப்படுத்தி தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கடனை வாங்கி 10 சவரன் நகைய தன்னோட மக கிட்ட கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த நகைய வாங்கின சுரேஷ் அந்த 10 சவரன் நகைய அடகு வச்சு அதுல இருந்து கிடைச்ச பணத்தை எலெக்ஷனுக்காக செலவு பண்ணிருக்கான். இப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள டெய்லி பிரச்சனை போயிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில கற்பகவல்லி மறுபடியும் கன்சீவ் ஆகியிருக்காங்க. இப்போ டெய்லி குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற சுரேஷ் தன்னோட மனைவியோட நடத்தையில சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணு தன்னோட அப்பா, அண்ணன், தெரிஞ்சவங்க இப்படி எந்த ஒரு ஆண்கள் கிட்ட பேசினாலும் அந்த நபரை தன்னோட மனைவியோட சேர்த்து வச்சு அசிங்கமான வார்த்தைகளால பேசி திட்டிருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட உடம்பு, மார்புன்னு பல இடத்துல சிகரெட் துண்டுகளால சூடு வச்சிருக்கான். பல சித்திரவதைகளை தாங்கின அந்த பொண்ணுக்கு ரெண்டாவதும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சுரேஷோட சித்திரவதை உச்ச கட்டத்துக்கு போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கைய வெறுத்து போன அந்த பொண்ணு விஷத்தை குடிச்சு இந்த உலகத்தை விட்டு போக ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா சரியான நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால அந்த பொண்ணோட உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரல. இதுக்கப்புறமா தன்னோட பொண்ணு கஷ்டப்படுறத தெரிஞ்சுக்கிட்ட நல்லதம்பி தன்னோட மகள் உட்பட 2 பேத்திங்களை பொம்மராஜபுரம் மலைப்பகுதிக்கு கூட்டிட்டு வராங்க. பணத்துக்கு கஷ்டப்பட்டாலும் சுரேஷோட டார்ச்சர் இல்லாம தன்னோட பேரண்ட்ஸ் கூட நிம்மதியான வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க கற்பகவள்ளி. சில நாட்களுக்கு அப்புறம் தன்னோட மாமனார் வீட்டுக்கு வந்த சுரேஷ் தன்னோட ஒய்ஃப் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறான். நீ இல்லாம என்னால தனியா வாழ முடியாது, அதனால நீ இப்பவே என் கூட வீட்டுக்கு வந்துரு, நான் உன்னை நல்லா பாத்துப்பேன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறான். ஆனா கற்பகவள்ளிக்கு சுரேஷ் கூட போக விருப்பம் இல்ல. இருந்தாலும் தன்னோட தங்கச்சிக்கு இப்பதான் மேரேஜ் ஆகிருக்கு. அந்த திருமணத்துக்கே அப்பா அதிகமா கடன் வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சுரேஷாலையும் அப்பாவுக்கு கடன் அதிகமாகிருக்கு. நம்மளும் இங்கேயே இருந்தா அப்பா அம்மாக்கு தான் ரொம்ப கஷ்டம். சோ வாழ்ந்தாலும் செத்தாலும் சுரேஷ் கூட தான் அப்படின்னு நினைச்சு வேற ஆப்ஷனே இல்லாம அவன் கூட கிளம்புறாங்க. தன்னோட மனைவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போன 7-8 மாசம் மட்டும் கற்பகவள்ளி கூட சந்தோஷமா வாழ்ற மாதிரி சுரேஷ் நடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த டைம்ல கற்பகவள்ளி மூணாவதா கன்சீவ் ஆகுறாங்க. இப்படி மூணாவதா கன்சீவ் ஆன தன்னோட மனைவிய சந்தேக புத்தியால சிகரெட்டை வச்சு மறுபடியும் மார்பலையே சூடு வைக்கிறான். இப்போ அந்த பொண்ணு கர்ப்பமாகி 6 மாசம் ஆகுது. சரியா 2015 ஜூலை 21ஆம் தேதி தன்னோட மாமனாருக்கு கால் பண்ணின சுரேஷ் ரொம்பவே பதற்றத்தோட அழுதுகிட்டே பேசுறான். அப்படி போன்ல பேசின சுரேஷ் என்ன சொல்லிருக்கானா, உங்க பொண்ணு கற்பகவள்ளி குளிக்கும் போது வலிக்கு விழுந்துட்டா, அதனால அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம், சோ சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிருக்கான். இப்போ மனசுல ஒருவித பதற்றத்தோட கற்பகவள்ளியோட பேரண்ட்ஸும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிற தன்னோட மகளை பார்த்து கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி வயித்துல பலமான அடி ஏற்பட்டனால சுயநினைவை இழந்த அந்த கர்ப்பிணி பெண் ஜூலை 22ஆம் தேதி பரிதாபமா இறந்து போறாங்க.
இப்போ அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இறந்து போன கற்பகவல்லியோட பிரைவேட் பார்ட்ஸ் வீங்கி போயிருக்கு. அந்த பொண்ணோட அடி வயிற்றுலையும் பலமான அடி ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் வயிற்றுல இருந்த அந்த 6 மாச குழந்தை இறந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வழுக்கி விழுந்ததுனால மட்டும் கற்பகவல்லி இறந்து போகல, அந்த பொண்ணோட கழுத்தை யாரோ பலமா இறுக்கி சித்திரவதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க. இந்த விஷயத்த கேட்ட உடனேயே கற்பகவல்லியோட அப்பா கொந்தளிச்சு உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் சுரேஷ கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது 2015 ஜூலை 21ஆம் தேதி நடந்த எல்லா உண்மையும் வெளியாகுது. தன்னோட ஒய்ஃபோட நடத்தையில சந்தேகப்பட்டு டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த சுரேஷ் ஜூலை 21ஆம் தேதி மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல சுரேஷ் தன்னோட ஒய்ஃபை கொலை பண்ணிடலான்னு திங்க் பண்ணிருக்கான். இதனால அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக தன்னோட மூத்த பொண்ணு கையில 100 ரூபாய் கொடுத்து தங்கச்சியை கூட்டிட்டு கடைக்கு போய் ஏதாவது வாங்கி சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பியிருக்கான். அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்கின சந்தோஷத்துல அந்த சின்ன பொண்ணு தன்னோட தங்கச்சியை கூப்பிட்டு கடைக்கு கிளம்பியிருக்கா. இப்போ அந்த வீட்டுல கற்பகவல்லி, சுரேஷ் இவங்க 2 பேரும் மட்டும்தான் தனியா இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தன்னோட ஒய்ஃப பலமா அடிச்ச சுரேஷ் கர்ப்பிணி மனைவின்னு கூட பார்க்காம அடி வயித்துலயே பலமா குத்திருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணோட பிரைவேட் பார்ட்ஸ்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. வலி தாங்க முடியல, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு கதறி அழும்போது கூட இரக்கமே இல்லாம அந்த பொண்ணோட பிரைவேட் பார்ட்ஸ பல தடவை குத்திருக்கான். இப்போ ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு கீழே விழுந்த அந்த பொண்ணோட கழுத்துல இருந்த தாலிய வச்சே அந்த பொண்ணோட கழுத்தை இறுக்கி சித்திரவதை பண்ணின அவன் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்ததா சொல்லி நாடகமாடிருக்கான். 6 மாச கர்ப்பிணி மனைவிய கொடூரமா தாக்கி கொலை பண்ணின சுரேஷுக்கு தேனி செஷன் கோர்ட் நீதிபதி அப்துல் காதர் மரண தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த கேஸ மேல்முறையீடு செஞ்சப்போ சுரேஷ் செஞ்ச இந்த குற்றம் மரண தண்டனை விதிக்கிற அளவுக்கு கொடூரமானது கிடையாது. சோ இந்த கொலைக்கு ஆயுள் தண்டனை அளிச்சா போதும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆயுள் தண்டனை அளிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கருவுல இருந்த அந்த 6 மாச குழந்தைய கொலை பண்ணின குற்றத்துக்காக 10 ஆண்டு சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னோட பொண்ணு பிறந்த வீட்ல அனுபவிச்ச சந்தோஷத்தை விட புகுந்த வீட்ல தான் வாழ்க்கை ஃபுல்லா அதிக சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு ஆசை ஆசையா வளர்த்த தன்னோட பொண்ணை பல பேர்கிட்ட கடனை வாங்கி மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா மது போதைக்கு அடிமையாகி சுரேஷ் மாதிரியான சில கணவன்மார்கள் வரதட்சணை கேட்டு சித்திரவதை பண்றது மட்டும் இல்லாம சந்தேகம் அப்படிங்கிற பேர்ல அவங்களோட மனைவிய டெய்லி அடிச்சு டார்ச்சர் பண்றாங்க. சந்தேகம் அப்படிங்கிற ஒரு நோய் கேன்சரை விட வேகமா வளரக்கூடியது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேருக்கும் இடையில நடத்தையில சந்தேகம் வந்த உடனே ஒன்னா சேர்ந்து பேசி பாருங்க. அப்படி பேசியும் தீர்வு கிடைக்கலன்னா பிரிஞ்சு வாழ்றதே நல்லது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை, கொலை இது ரெண்டுமே தீர்வாகாது.
இந்த கேஸ்ல வர சுரேஷோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.